இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாட்டம் 14.5, முட்டி வந்து 18, சீட்டு வந்து 34, 35, இடுப்பு 34.5. இதுக்கு ரெண்டு ஃப்ளீட்டு சைடு பாக்கெட் வச்சு ஒரு பேண்ட்டு, ஃபிட்டிங் பேண்ட். இது பயங்கர ஃபிட்டிங் பேண்ட்டு. ஃப்ளீட்டு வந்து சின்னதாக கேட்டிருக்காங்க. தையல் போட போகிறோம். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டினதாக எல்லோரும் பார்த்துட்டீங்க. பேக்கை மட்டும் தனியாக காட்ட போகிறேன். இதே மாதிரி பேண்ட்டு கட்டிங், ஷர்ட்டு கட்டிங் எல்லாமே வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் சிறந்த முறையில் பேட்டர்ன்கள் போட்டு தரப்படும். எல்லாமே வெட்டி கொடுக்குறோம். எது வேணாலும் நீங்கள் வாங்கி வெட்டி தச்சு பார்த்தீங்கன்னா அதோட உண்மை தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் வந்து கிராஸ் பண்ணியிருக்கேன். பேக்கில் வந்து ஃபிட்டிங்காக வெட்டியிருக்கேன். இந்த பக்கம் சைடில் கரெக்டாக கோடு இருக்கணும். சென்டர் மார்க்கு எல்லாமே பர்ஃபெக்டான கட் பாயிண்ட்டு எல்லாம் வரைஞ்சிருக்கும். இது மாதிரி தான் நீங்கள் ஃபிட்டிங் பேண்ட்டும் இப்படி தான் வெட்டணும். வெட்டினீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். ரெண்டு ஃப்ளீட் வச்சு பேண்ட்டு வந்து ஃபிட்டிங் பேண்ட்டு வெட்டியிருக்கேன். இது மாதிரி கடையில் இது மாதிரி வெட்டினீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும்.